என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த முத்தான புதன்கிழமையின் பொன்னான விடியலில் இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருப்பது சாதாரண வாக்கல்ல. என் பிள்ளைக்கான சத்திய வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற சத்தியத்தை உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வந்திருக்கின்றேன். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இன்று உனக்கு கைகூடுமோ அதை பற்றிய செய்தியினை அம்மா உனக்கு தர வந்திருக்கின்றேன். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வந்துவிட்டது என்பதனை அம்மா உரக்கச் சொல்ல வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற விஷயங்கள், நான் பேசுகின்ற வார்த்தைகள் என்று எதுவாக இருந்தாலுமே அது உனக்கு சொந்தமானதாக இருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கானது என்றால் மட்டும்தான் அது உன்னிடத்தில் வந்து நிற்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கித் தர காத்து கொண்டிருக்கின்றேன். நல்ல சூழ்நிலைகளை நான் உன்னோடு இருந்து உனக்கு கை காட்டி கொடுக்க தயாராக நிற்கின்றேன். அதனால் இன்று இந்த பொழுது உன் தாயானவள் என் கரம் பற்றி உன்னுடைய வெற்றியை நீ பெற்றுக்கொள். உன்னை வழிநடத்த யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பினாயல்லவா? நான் இருக்கிறேன் என்று உன் முன்னால் நிற்கின்றேன். இப்பொழுதும் என்னை நீ விட்டு விடாதே. என் பிள்ளையை, இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற வரம் நான் உனக்கு தருகின்ற வெற்றியாகும். உனக்கு கொடுத்த பொக்கிஷங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உன்னோடு நிரந்தரமாக வரக்கூடிய நல்ல உறவுகளாகும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் இந்த வராகி எப்படி உன்னை காத்து நிற்கின்றாளோ அதுபோல நீயும் உன்னை காத்து நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும். இன்று இந்த பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷமான நாள் என்பதனை நினைவில் கொண்டு உனக்கு மட்டுமே சொந்தமாக இந்த வராகி கொண்டு வந்திருக்கின்ற இந்த சத்திய வாக்கின்படி நடந்து கொள்வாயானால் அம்மா சொன்னது முழுமையும் உன் வாழ்க்கையில் தெளிவாக முடியும். என் குழந்தையே, இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நிலைத்து நிற்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும் நான் உன் மீது கொண்ட நம்பிக்கையும், என் பிள்ளை எந்த தவறும் செய்யாது என்பது நான் உன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை. என் பிள்ளைக்கு அம்மா எந்த காலத்திலும் நம்மை கைவிட மாட்டாள் என்கின்ற நம்பிக்கை. இந்த இரண்டு நம்பிக்கையும் நிச்சயமாக சரியாக இருக்கும் பட்சத்தில் எப்பொழுதும் உனக்கு தோல்விகள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழத்தான் ஆசை என்று சொல்கிறாயல்லவா? அந்த சந்தோஷத்தை வெளியில் எங்கும் தேடித் திரியாமல் உனக்குள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு முதலில் வெளிக்கொண்டு வர முயற்சிகளை செய். உனக்கு நேரம் மிகவும் குறைவாக இருக்கின்றது. அம்மா சொல்வது போலத்தான் நேரத்தை கண்ணினும் பொன்னினும் மேலாக மதிக்க வேண்டும் என்று. அதனால் கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை ஒரு நாளும் நீ வீணாக்கி விடாதே. உனக்காக நான் இருந்து உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மீண்டும் கிடைக்காத விஷயங்கள். வாழ்க்கை ஒரு முறை கொடுக்கின்ற வாய்ப்புகளை யாரெல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கும் என்பதனை மறக்காதே. வாய்ப்புகள் அதற்காக ஒரு முறைக்கு பிறகு கிடைக்கவே கிடைக்காது என்று அம்மா சொல்ல வரவில்லை. உண்மையாகவே தன் வாழ்க்கையை சரியான பாதையில் செலுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைப்பது சட்டென்று புரிய வந்துவிடும். அவர்கள் நினைத்தால் வாழ்க்கையில் எதையும் சாதித்துவிட முடியும் என்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக வந்துவிடும். அப்பேற்பட்ட அந்த நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த வெற்றியை எல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றோடு உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நாம் நினைக்கின்ற நேரத்தில் புதிதாக ஒரு பிரச்சனை ஆரம்பித்து விட்டது என்றால் அதை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையாக மாறிவிடும். அதனால் எதையும் எதிர்நோக்கி எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்ய தொடங்குவாயானால் என்ன நடந்தாலும் என் பிள்ளைக்கு அது வாழ்க்கையில் ஒரு நாளும் கஷ்டத்தை கொடுக்காது. நீ செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மகிழ்ச்சி என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். யாராக இருந்தாலுமே நாம் நினைத்தது நம் வாழ்க்கையில் சாத்தியம் என்பது முதலில் புரிய வேண்டும். நாம் நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நம்ப வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற வெற்றிகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிக பெரிய மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வராகியின் அன்பு உன்னை எப்படியும் கரை சேர்த்து விடும் என்பதனை என் பிள்ளை புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, என்றும் உனக்கு துணையாக இருக்கின்ற இந்த வராகி என்னை எக்காலத்திலும் அவமதித்து விடாதே. அம்மாவின் அன்பு உன்னோடு இருந்து உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வந்துதான் தீர வேண்டும் என்பது. அதை நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து உன்னுடைய வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படும். நீ நல்லபடியாக எதிர்கொள்ளும் பொழுது, நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாரிடத்திலும் நீ உனக்காக எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு விட மாட்டாய். நீ நினைத்தால் சாதிக்க முடியாது என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை உண்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். மனது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் ஏதும் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அதை விட்டுவிடு. இந்த தாயானவள் என்னுடைய பாதத்தில் அதனை போட்டுவிடு. அம்மாவிற்கு தெரியுமல்லவா எதனை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று. அதை நிச்சயமாக நான் சரியாக உன் வாழ்க்கையில் எதிர்கொண்டு உன்னுடைய வெற்றியை உறுதி செய்வேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதோடு என் பிள்ளைக்கென்று சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தும் நடக்காமலும் நிற்பதை எண்ணி வருத்தப்படுகின்றாய். ஆசைப்பட்ட வாழ்க்கைக்காக என் பிள்ளை ஏங்கி தவிக்கின்றாய். இதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்கின்ற உறுதி வாக்கினை நான் உனக்கு தந்திருக்கின்றேன். நீ எதிர்பாராத பல நல்ல விருப்பங்களையும் பல நல்ல விஷயங்களையும் இந்த வாழ்க்கையிடம் இருந்து நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். நம்பிக்கை கொண்டு என்னை வணங்கு. நான் எந்த காலகட்டத்திலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை சோதனைக்குள் நான் தள்ளிவிட மாட்டேன். நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் இனி வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பேரதிர்ஷ்ட நாட்களாக மட்டுமே இருக்க முடியும். எண்ணற்ற விஷயங்கள் இனி உன் கைகளுக்குள் உன் வாழ்க்கையை அழகாக மாற்ற வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இத்தனை காலம் இழந்த சந்தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுப்பாய் என்பதிலும் நீ மறந்து விடாமல் உன்னுடைய பாதையில் வருகின்ற தடங்கல்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வெற்றியின் பாதையை நாம் பயணிப்பதை தடுக்க நினைக்கின்ற யாரையும் துச்சமென எண்ணி முன்னேறி சென்று கொண்டே இரு. நீ நினைத்தால் நடக்காது என்று எந்த ஒரு விஷயமும் இல்லை. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை ஒரு நொடியில் மாற்றங்களை கொண்டு வந்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு இனி இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் எப்பொழுதுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை மட்டும் நீ உணர்ந்து விட்டால் போதும். எல்லாமும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்த்து விடும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என்னுடைய அன்பில் என்னாலும் உன் வாழ்க்கை நல்லபடியாக ஒளிமயமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர்கின்ற தருணம் வந்துவிட்டால் இனி உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்களை உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி நான் கொடுக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.